ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு விவசாயம் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவன் நிலம் வறண்டிருந்ததால் அதிக பயிர்கள் அங்கு விளையவில்லை. ஒரு நாள் கிராமத்தின் அருகே இருக்கும் காட்டில் ஒரு முதிய சித்தர் அவனை அழைத்து, முருகா, இந்த விதையை உன் வீட்டின் பின்னால் நட்டு வை. இது சாதாரண விதை இல்லை. நல்ல மனசுக்கு மட்டும் இது அதிக பயிர் தரும் என்றார். முருகன் அந்த விதையை வீட்டின் பின்புறம் நட்டான். 2 நாட்களில் அங்கே ஒரு தக்காளி செடியும் முளைத்தது. ஆச்சரியம் என்னவென்றால் அந்த செடி மிக வேகமாக வளர்ந்து சில நாட்களிலேயே அவன் வீட்டை மூடும் அளவுக்கு பெரியதாகியது. செடியில் விளைந்த தக்காளிகள் சாதாரண தக்காளிகள் இல்லை. அவை சிவப்பு நிறத்தில் ஒளி வீசும் போல பிரகாசித்தன. முருகன் ஒன்றை பறித்து சுவைத்ததும் அவனுக்கு உடனே வலிமை வந்தது. அவன் ஒரே மூச்சில் 10 மைல் தூரம் ஓடிவிட்டான். அடுத்த நாள் காலையில் அவன் அம்மா ஒரு தக்காளியை சாப்பிட்டாள். உடனே அவளுக்கு இருந்த மூட்டு வலி அனைத்தும் குணமாகிவிட்டது. இதை பார்த்த கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். கிராமத்தில் பசி பட்னியால் தவிக்கும் குடும்பங்களுக்கு முருகன் அந்த மந்திர தக்காளியை கொடுத்தான். யாராவது சாப்பிட்டால் உடனே உடல் நலம் சரியானது. பசித்தவர்களுக்கு போதுமான உணவும் கிடைத்தது. ஆனால் ஒரு பேராசைக்காரன் அந்த மந்திர தக்காளிகளை அதிகமாக பறித்து சந்தையில் விற்க நினைத்தான். அவன் முதல் தக்காளியை கையில் எடுக்கும் முன்பே அந்த செடியின் கிளைகள் பாம்பு போல சுற்றி அவனை கட்டிவிட்டன. உடனே சித்தர் தோன்றி, இந்த செடி நல்ல மனசுக்காக மட்டுமே, பேராசைக்காரர்களுக்கு இது பயன் தராது என்று எச்சரித்தார். மந்திர தக்காளி செடியின் செய்தி பரவ ஆரம்பித்ததும் அருகில் உள்ள கல்லூரியில் படித்து கொண்டிருந்த ஆனந்த் என்ற மாணவன் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டான். அவன் ஒரு அறிவியல் மாணவன். இயற்கையிலும் செடிகளிலும் அதிக ஆர்வம் கொண்டவன். ஒரு நாள் கிராமத்துக்கே வந்து முருகனையும் சந்தித்தான். அண்ணா, நான் கல்லூரியில் படிக்கிறேன். இந்த தக்காளி செடியை ஆராய்ச்சி செய்யலாமா என்று கேட்டான். முருகன் சிரித்துவிட்டு, நல்ல மனசோட ஆராய்ச்சி பண்ணினா கண்டிப்பாக அனுமதி இருக்கு. ஆனால் இந்த செடி பேராசைக்கு கிடையாது என்பதை மறந்துடாதே என்றார். ஆனந்த் அவனுடைய தோழி அனிதாவுடன் சேர்ந்து வந்தான். அவள் செடியில் உள்ள மந்திரத்தை பார்த்ததும் கண்கள் பெரியதாகின. தக்காளியின் ஒளி அவளது மனதில் ஒரு விசேஷமான ஈர்ப்பையும் உருவாக்கியது.
இருவரும் சேர்ந்து தினமும் செடியை கவனித்தனர். சில தக்காளிகளை ஆய்வகத்துக்கு கொண்டு சென்று பரிசோதித்தனர். அதில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருப்பதை கண்டறிந்தனர். மெல்ல மெல்ல ஆய்வுக்காக வந்த அந்த சந்திப்புகள் காதலின் சந்திப்புகளாக மாறின. இந்த செடி போல நம்ம வாழ்க்கையும் வளர்ந்தால் என்ன அழகு இருக்கும் தெரியுமா ஆனந்த் என்று அனிதா ஒரு நாள் மெதுவாக சொன்னாள். அவன் சிரித்துவிட்டு, நீயே என் வாழ்க்கையில மந்திர தக்காளி மாதிரி, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வலிமை கிடைக்குது என்றான். அந்த சொல்லில் அனிதா முகம் சிவந்து போனது. ஆனால் எல்லாம் நல்லதாக இருந்தபோது கல்லூரி பேராசிரியர் ஒருவன் அந்த மந்திர தக்காளியை பிடிக்க முயன்றான். அவன் அரசு அதிகாரிகளிடம் புகார் கொடுத்து, இது அறிவியலுக்கு சொந்தமானது, இந்த செடி அரசாங்கத்துக்கே வேண்டும், அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினான். அரசு அதிகாரிகள் கிராமத்துக்கே வந்து அந்த மந்திர தக்காளி செடியை வெட்டி சென்று நகர ஆய்வகத்துக்கு எடுத்து செல்ல முயன்றனர். அந்த நேரத்தில் முருகன், ஆனந்த், அனிதா மூவரும் அந்த செடியின் முன் நின்று காத்தனர். முருகன் மனதிலே சித்தரின் வார்த்தையை நினைத்து கொண்டான். உடனே தக்காளி செடியின் கிளைகள் வலுவாக அசைந்து அந்த அதிகாரிகளை தள்ளிவிட்டன. பெரிய செடி மரம் போல ஒலித்தது. நல்ல மனசுக்கே தான் உயிர் தருவேன் என்று ஒரு சத்தம் எழுப்பியது. அந்த காட்சியை கண்டு அதிகாரிகள் பயந்து விட்டனர். பேராசிரியர் அங்கு இருந்து தப்பி ஓடிவிட்டான். மெல்ல மெல்ல அந்த மந்திர தக்காளி செடி கிராம மக்களுக்கும் ஆனந்த் அனிதா காதலுக்கும் சின்னமாக மாறியது. அவர்கள் இருவரும் கல்லூரியை முடித்த பின் அதே கிராமத்திலேயே ஒரு ஆராய்ச்சி மையத்தை ஆரம்பித்தனர். அந்த மந்திர செடியிலிருந்து வந்த விதைகளை நல்ல மனசுடைய விவசாயிகளுக்கு மட்டும் பகிர்ந்தனர். அந்த விதைகள் நாட்டில் பரவி பசியை ஒழிக்க ஆரம்பித்தன. கிராம மக்கள் சொல்வார்கள், காதலும் நல்ல மனமும் சேர்ந்த இடத்தில்தான் மந்திரம் உருவாகும் என்று. ஆனந்தும் அனிதாவும் அந்த மந்திர தக்காளி செடியின் கீழே அமர்ந்து தங்கள் காதலை என்றும் பாதுகாத்து கொண்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK Natural Studiosவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.